தலைவர் அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் சிறப்பு பண்ணார், சிறப்பு பண்ணார்னு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்ன சிறப்புகள்? பட்டியலின மக்களை பட்டியலன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த பட்டியலினத்துக்குள்ளார உரிமைகளை கொடுத்தாரு. அதுக்கு முன்னால தாழ்த்தப்பட்டவராக இருந்ததுனால தான் நம்ம பட்டியலத்துக்கு வந்திருக்கிறோம். தாழ்த்தப்பட்டவர்னு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சில பேர் சொல்றாங்கல்ல. தாழ்த்தப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்லுவார் தெரியுமா? தீண்டப்படாதவர்னு சொல்லுவார். தாழ்த்தப்பட்டவர்கள் வார்த்தையோட கடுமையான வார்த்தை. ஏன் சொல்றாருன்னா, தீண்டப்படாதவராக சமூகம் என்னை நடத்துகிறது, அதனால தான் நான் ஷெட்யூல் கேஸ்ட்ங்கிற இந்த லாஜிக். ஏன்னா சமூகத்தில் நான் தீண்டப்படாத நடத்துறேன், என்னோட தீண்டப்படாத சமூக ரீதியாக என்னை இழிவுபடுத்துகிறார்கள், சட்ட ரீதியாக நான் உரிமை பெறுவதற்கு ஷெட்யூல் கேஸ்ட். சட்ட ரீதியா சொல்லும் போது தான் ஷெட்யூல் கேஸ்ட்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாரு. சமூக ரீதியா இருக்கும்போது அன்டச்சபிள்ஸ்ங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவாரு. நான் அன்டச்சபிள்ஸாக நடத்தப்படுவதனால் எனக்கு ஷெட்யூல் கேஸ்ட்ங்கிற உரிமைங்கிற லாஜிக் அம்பேத்கர் துல்லியமா இருக்கும். அந்த ரைட்ஸ் இந்த ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி தான் வாங்கியிருக்கிறார். இது வாங்கினார்ல, மற்ற சமூக மக்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறார் தெரியுமா? அவர் அன்னைக்கு ஒரு அமைச்சரா இருக்கார் வெள்ளக்கார கவர்மெண்ட்ல. வெள்ளக்கார கவர்மெண்ட்ல இருக்கும்போது பண்ண விஷயம் என்ன தெரியுமா? நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு எல்லா சமூக மக்களும் 8 மணி நேரம் வேலை பார்க்கிறோம்ல இந்தியாவுல, அது யார் மூலமா வந்தது? 8 மணி நேரம் வேலை திட்டத்துக்காக உலகத்தில் சிக்காகோல போராடப்பட்டு ஏராளம் பேர் உயிர் நீத்தான். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சிவப்பு கலர் வந்திருக்குல்ல, சிவப்பு கலர் வருது இல்ல, கம்யூனிஸ்ட்னா ரஷ்யா தானே சொல்றோம். 8 மணி நேரம் வேலை திட்டத்தை வாங்கி கொடுத்தது கம்யூனிஸ்ட், ரஷ்யா கிடையாது தெரியுமா உங்களுக்கு? அமெரிக்கா ஏகாதிபத்திய நாடு, அது முதலாளித்துவ நாடு இன்னைக்கு சொல்றோம்ல, அந்த அமெரிக்காவில் இருக்கிற தொழிலாளர்கள் தான் 8 மணி நேரம் வேலை திட்டம் அந்த கம்யூனிஸ்டுகள். அந்த சிவப்பு கொடி என்ன தெரியுமா? அன்னைக்கு 8 மணி நேர வேலை திட்டத்துக்காக அன்னைக்கு தொழிலாளர்கள் போராடி அதில் துப்பாக்கி சூட்டில் நடந்த அந்த ரத்தத்தில் தோய்ந்த துணி எடுத்து ஏத்துற கொடி தான் 8 மணி நேரம் வேலை திட்டம் சிவப்பு கொடிங்கிறத தெரிஞ்சுங்க. அவ்வளவு போராடினாங்க. அதே போல் இந்தியாவில் தெரிஞ்சீங்க, இந்தியாவில் உள்ள ஆசியாவில், தெற்கு ஆசியாவிலே 8 மணி நேர வேலை திட்டம் எங்கேயுமே கிடையாது. முதல் போராட்டம் நம்ம பாண்டிச்சேரி டாக்டர் அம்மா வந்திருக்காங்கல்ல, அந்த ஊரு புதுச்சேரி தானே அவங்க. 1938 புதுச்சேரியில் சுப்பையான்னு ஒரு கம்யூனிஸ்ட் இருந்தார். அந்த கம்யூனிஸ்ட் என்ன பண்ணார் தெரியுங்களா? 8 மணி நேர வேலை திட்டம், பிரெஞ்சு கவர்மெண்ட் வேற, நம்ம பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அங்க வந்து பிரெஞ்சுக்காரன், அங்க பிரெஞ்சுக்காரன், நம்ம ஊருக்கு பிரிட்டிஷ், அது வேற கவர்மெண்ட். அந்த பிரெஞ்சு கவர்மெண்டோட என்ன பண்றாரு, 8 மணி நேர வேலை திட்டத்துக்காக சுப்பையா தலைமையில் கம்யூனிஸ்டுகள் மாபெரும் போராட்டத்தை நடத்துற போது அன்னைக்கு துப்பாக்கி சூட்டில் 20 பேருக்கு மேல் படுகொலை செய்தது பிரெஞ்சு அரசாங்கம் தெரியுமா உங்களுக்கு? படுகொலை செய்ததுக்கு பிற்பாடு தான் ஒரு கமிட்டியை போட்டு தெரிஞ்சு வச்சுங்க, ஆசியாவிலேயே முதல் முறையாக 8 மணி நேர வேலை திட்டத்தை முதலில் பெற்றது தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களாக புதுச்சேரி தமிழர்கள் தான் முதல்ல வாங்கினாங்க. அதற்காக சிந்திய உயிர் அதிகம், ரத்தம் அதிகம். ஆனால் தலைவர் அம்பேத்கர் பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்கும்போது எந்த போராட்டமும் இல்லாமல், ரத்தம் சில்லாமல் தலைவர் அம்பேத்கர் 2 துளி மையில் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் 8 மணி நேரம் வேலை திட்டத்தை வாங்கி கொடுத்தார். தெரியுமா உங்களுக்கு?